மக்களை கசக்கி புழியும் இந்த தீய சக்தி திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டும் என்ற மக்களுக்குண்டான ஆர்ப்பாட்டம் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். ஒரு இப்ப மண்டல் தலைவர் எல்லாம் நாங்க ராஜினாமா பண்ண வைக்கிறோம்னு சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களா? இன்னைக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சியா இன்னைக்கு நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன். அப்ப வந்து நாங்கள் கணினி மூலமாக பல லட்சம் 1 கோடி ரூபாய்
ஊழலோ ஊழல், 200 கோடி ஊழல், மாபெரும் ஊழல், விஞ்ஞான ஊழல், திராவிட மாடல் ஊழல். பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
துணை மேயரை பதவி நீக்கம் செய்,
துணை மேயரை பதவி நீக்கம் செய்.
துணை மேயரை பதவி நீக்கம் செய்,
துணை மேயரை பதவி நீக்கம் செய்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஊழல்வாதிகளை கைது செய்,
ஊழல்வாதிகளை கைது செய்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கைது செய். மாமதுரையிலே
சங்கம் வளர்த்த மாமதுரையிலே
சங்கடத்தில் வைத்த மாநகராட்சியே,
சங்கடத்தில் வைத்த மாநகராட்சியை,
சங்கடத்தில் வைத்த மாநகராட்சியே,
சங்கடத்தில் வைத்த மாநகராட்சியை.
ஊழல், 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 ஓர் அணியில் ஊழல், ஊழல்,
ஒவ்வொரு அணியில் ஊழல், ஊழல்.
ஓர் அணியில் ஊழல், ஊழல்,
ஒவ்வொரு அணியில் ஊழல், ஊழல்.
ஊழல் செய்யாத, செய்யாதே, ஊழல் செய்யாதே, ஊழல் செய்யாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊழலுக்கு துணை போகின்ற, ஊழலுக்கு துணை போகின்ற கம்யூனிஸ்ட்வாதிகளை கண்டிக்கின்றோம், கம்யூனிஸ்ட்வாதிகளை கண்டிக்கின்றோம்.